சனி பெயர்ச்சி முடிந்து இரண்டாவது சனிக்கிழமை மற்றும் தொடர் விடுமுறை காரணமாக திருநள்ளாறு சனி பகவான் கோவிலில் அதிகாலை முதலே பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் அந்தோணிராஜ் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் அந்தோணிராஜ், பக்தர்களின் வருகை தொடர்ந்து எப்படியாக இருக்கிறது? அங்கு பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் எல்லாம் எப்படி செய்யப்பட்டிருக்கிறது?
காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறில் அமைந்துள்ள ஸ்ரீ தர்ப்பணேஸ்வரர் ஆலயத்தில் உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் தனி சந்நிதியில் அருள் பாலித்து வருகிறார். இந்த ஆலயத்தில் பாத்தீங்கன்னா இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் சனிப்பெயர்ச்சி விழா கடந்த இருபதாம் தேதி மாலை ஐந்து இருபது மணிக்கு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு இடம்பெயர்ந்தார். தென் மாவட்டங்களில் வெள்ள பாதிப்பும் சென்னை மழை காரணங்களால் குறைவான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தற்பொழுது பள்ளிகள் அரையாண்டு தேர்வு விடுமுறை, கிறிஸ்துமஸ் புத்தாண்டு உள்ளிட்ட தொடர் விடுமுறை காரணமாக சனிக்கிழமையான இன்று சாமி தரிசனம் செய்ய லட்சக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதல் குவிந்து சனி பகவானை தரிசனம் செய்ய அதிகாலை முதலே கோயிலை சுற்றி சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் பல மணி நேரத்துக்கு மேலாக ஐந்து மணி நேரம் வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், சேலம், விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் மேலும் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இன்று காலை சனி பகவானுக்கு விசேஷ அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்று ஸ்ரீ சனி பகவான் வெள்ளி கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பளித்தார் அருள்பாலித்து வருகிறார். தொடர்ந்து சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றியும் அன்னதானம் செய்தும் பக்தர்கள் வழிபட்டனர். முன்னதாக நலன் தீர்த்த குளத்தில் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் பக்தர்கள் புனித நீராடி வழிபட்டு வருகின்றனர். தற்போது பக்தர்கள் வருகை அதிகரிப்பால் திருநள்ளாறு பகுதி முழுவதும் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. நேற்று இரவு முதலே பக்தர்கள் கூடியதால் திருநள்ளாறு பகுதியில் உள்ள தங்கும் விடுதிகள் அனைத்தும் முன்பதிவு செய்யப்பட்டு நிரம்பியதால் பக்தர்கள் கோயில் சுற்றி அங்கங்கே படுத்து உறங்கினார்கள். தற்போது தற்போது பக்தர்கள் அதிகரிப்பால் மாவட்ட கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சனிப்பெயர்ச்சி விழா இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெற்றாலும் ஒரு மண்டலமான நாற்பத்தி எட்டு நாட்கள் வரை சனீஸ்வர பகவானை வழிபடுவதன் மூலம் அதன் பலன் கிடைக்கும் என்று நம்பிக்கையால் சனிப்பெயர்ச்சி முடிந்து இரண்டாவது சனிக்கிழமையான இன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் வழிபாட்டில் பங்கேற்றனர். வெகு நாட்களுக்கு பிறகு பிறகு பாத்தீங்கன்னா திருநள்ளாறு பகுதியில் மக்கள் வெள்ளத்தால் திருவிழா போல திருவிழா போல காட்சியளிக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி அந்தோணிராஜ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.